ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் பாருங்கள், நாங்கள் வந்து நரசிம்மர், லட்சுமி நரசிம்மர் கோயிலுக்கு கிளம்பிட்டோம்.
ஆமாங்க.
புளியம்பட்டி போகிற வழியில் சாப்பாடு வாங்கிட்டு இன்னைக்கு போய் சாப்பாடு எல்லாத்துக்கும் கொடுக்க போகிறோம், அன்னதானம். இந்த நல்லது வந்து உங்களுக்கும் பங்கு இருக்குது இந்த அன்னதானத்தில். உங்களுக்கும் கடவுள்கிட்ட நாங்கள் வேண்டிக்கிறோம், எல்லாரும் நல்லா இருக்கணும்.
கண்டிப்பா.
தம்பி பாருங்க எப்படி அமைதியாக கொண்டு வேடிக்கை பார்த்துட்டு வந்துட்டுக்கிறாரு. ஆதிக்குட்டி சொன்னோன்னே எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிக்கிறேன். ஹாய். ஆமாம், பார்த்துங்க எப்படி ஹாய் சொல்கிறாரு பாருங்க. இனிமேல் அடிக்கடி எங்களால் முடிஞ்ச அன்னதானம் வந்து எல்லாத்துக்கும் கொடுக்கலான்ட்டு இருக்கிறோம். ஃபஸ்ட்டில் அப்படி தான் பண்ணிட்டு இருந்தேன். அப்புறம் இடையிலெல்லாம் வந்து இந்த குடிப்பழக்கத்தினால எதையுமே கவனிக்காமல் விட்டேன். நான் ஃபஸ்ட்லாம் ஆசிரமத்துக்கு மாதம் மாதம் ஆசிரமத்துக்கு போவோம். குழந்தை ஆசிரமம், பெரியோர் உள்ள ஆசிரமம், இங்கெல்லாம் இந்த முதியோர் இல்லை, முதியோர் இல்லம், பெரியோர் இல்லைங்கிற மாதிரி நல்லா போயிட்டு வருவோம். இடையிலெல்லாம் போகாமல் இருந்து இனிமேல் கண்டினியூ பண்ணிக்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த நல்லதில் வந்து உங்களுக்கும் பங்கு இருக்குது. சரி வாங்க, இந்த விளாக் எப்படி போகுதுன்னு பார்க்கலாங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இட்லி, தோசை, சாம்பார், அப்புறம் பார்த்தீங்கன்னா சட்னி எல்லாமே வந்து கட்டி கத்துறத பாரு. அம்மா அம்மா ஸ்டாண்ட் உள்ள வச்சிரு சாமி.
லாக் பண்ணிட்டு.
லாக் பண்ணிக்குதா? ஆ, ஓப்பன் பண்ணுங்க. பாருங்க, அம்மா அம்மான்னு கத்துறது பாருங்க.
பாருங்க, அம்மாச்சி வந்தாச்சே.
இரு சாமி, உள்ள
ஃபர்ஸ்ட் ஏறிட்டு சாமி போய்வியா? எதுக்கு இந்த கத்து கத்துறீங்க?
அமைதி ஆயிட்டார்.
ஏறிட்டாங்க.
எல்லாம் ஏறிட்டாங்கன்ட்டு. போலாங்களா?
சாமி.
அது வரைக்கும் வரேன் பாருங்க, தூங்கியாச்சு பாருங்க. கோயிலுக்கு வந்து இறங்கும்போது தூங்கிக்கிறேன். அங்கே ஒண்டி முடிப்பு கோயில் இப்படி தான் பண்ணுறது.
அது நீ கிளம்புனப்ப தூங்குனா பரவாயில்லையே, கோயில் பக்கம் வரும்போது தூங்குவான்.
10 நிமிஷத்துக்கு முன்னாடி தூங்கியா.
ஐயோ, குழந்தையில எடுத்துட்டு வந்துட்டு ஒரு தடவை அழுகாச்சின்னா அழுகாச்சி சாமி.
கூட்டத்தை பார்த்தா எப்பவுமே கூட்டத்தை பார்த்தா அழுகிறான்.
இங்கே பாருங்க, இப்போவே வருங்க எத்தனை கூட்டம்னு. அந்த காரில் நிற்கிது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஷெட்டுலாம் போட்டாங்க, பரவாயில்ல. ஏதோ காய்கறி வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு
வெயில்ல இருப்பாங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், திருப்தி எல்லாத்துக்கும் சாப்பாடு கொடுத்தாச்சு. போன டைம் வரும்போது எல்லாம் அவங்களே பிடிங்கிட்டாங்க, கடைக்காரங்களுக்கெல்லாம் கொடுக்க முடியல. இந்த டைம் எல்லாத்துக்குமே கொடுத்தாச்சு, கடைக்காரங்களுக்கும் கொடுத்தாச்சு, எல்லாத்துக்கும் கொடுத்தாச்சு.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ரொம்ப சந்தோஷமா இருக்குது, மன திருப்தியாக இருக்குது. வாங்க, நீ போய் நரசிம்மரை சந்திக்கலாம். இங்கே காய்கறிகள் இதெல்லாம் வித்தியாசமாக கொண்டு வருவாங்க, பார்க்கலாம் வாங்க. ஆனால் பிரண்டை நம்பி ஏமாந்து வாங்கவே கூடாது. இல்லை, பூரா முத்தலாக கொடுத்துட்றாங்க. முத்துனூண்டு தான் வருது, 20 ரூபா கட்டுக்கு.
குமிட்டி கீரையெல்லாம் வச்சிருக்காங்க பாருங்க.
குமிட்டி கீரையா? அது இங்கே எல்லாம் சுத்தம் பண்ணியே கொடுத்துருவாங்க. இப்போ இந்த கீரை, ஆமாம், இது நல்லா இருக்கும் நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்கல்ல.
அதான் குமிட்டி.
சரி போ, வரும்போது பார்க்கலாம். குட்டி தங்க எந்திரிச்சாச்சா? சங்கூதுர சத்தம் கேட்டேன்னு எந்திரிச்சு நடக்குது.
எந்திரிச்சிட்டேன்ட்டு மறுபடியும் படுத்துட்டான்.
எந்திரிச்சிட்டேன்.
சொல்லிட்டு படுக்கிறான்.
சரி வாங்க போய் துளசி மாலை. நல்லா இருக்கிறீங்களாண்ணா? நல்லா இருக்கிறேண்ணா.
ரொம்ப வருஷம் ஆச்சுங்களா இருக்கு.
ஒரு வருஷம் ஆகி போச்சுண்ணா வந்து.
குட்டி பையன் இப்படி கொண்டு வந்தீங்க.
ஆமாங்க, 4 மாசம் 5 மாசத்துலயே கொண்டு வந்தேன்.
ஆமாம்.
நடக்குதுங்களா?
நடக்கிறதுங்களா? ஓடுறான் அவன், பிடிக்க முடியல நம்மளால. சரி, தேங்காய் பால் செட்டுனா, அப்புறம் துளசி மாலை, அப்புறம் ஒரு இது வந்து லட்சுமி, இந்த லட்சுமி தானே கொடுக்குறது ஒன்று, ஒரு தாமரை.
இடையில கருத்து வீடியோ எல்லாம் நிறைய போட்டிருந்தீங்கன்னா.
கருத்து வீடியோ.
கருத்து வீடியோ எல்லாம் போட்டிருந்தீங்களா?
ஃபேமிலி கருத்தா தெரியலையே, அந்த மாதிரிலாம் போறதுக்கு வாய்ப்பு இல்லையே.
ஆமாண்ணா, நான் ஏதோ பார்த்துட்டு இருந்தேன்.
அப்படிங்களா? சரி, பழைய ஏதாவது வீடியோ பார்த்துருப்பீங்க.
பழைய வீடியோவா இருக்கு.
ஆ ஆமாம்.
தேங்காய் தானே ஒரு செட்டு.
ஆமாங்க. எலுமிச்சங்கால எச்சா வேணுங்களா? எலுமிச்சங்கால இன்னும் 3 மாலை எச்சா கொடுங்க.
இதுல ஒண்ணு இருக்குதுங்க, அது போக 3.
ஆ, அப்புறம் ஒரு தாமரை,
வெத்தலை மாலை ஒண்ணு வைங்க.
வெத்தலை மாலை ஒன்று, அருகம்புல் மாலை ஒன்று வாங்கிக்கலாமா? ஏ தாமரை பூலியே மாலை. இது ஒரு எலுமிச்சம்பழத்தில் மாலை எப்படி டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பாரு. இது எலுமிச்சம்பழம் மாலை டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அது எதுக்கு? அது எந்த சாமிக்கு போடுறது?
உள்ள நரசிம்மர் இருக்குதாங்க.
அரசை மரத்தானா? அதுலேயும் போடுவாங்களா?
பழ மாலை வந்து இந்த உடம்பு சரியாதவங்க இருக்காங்க, வேண்டிக்கிட்டு போடுவாங்க.
ஆமாம். ஓ அப்படியா, சரி.
எல்லாமே அலங்காரத்துக்கு நம்ம பிரியத்துக்கு போடுறோம்.
ஆமாம், அது வந்து வேண்டுதல்.
கனி மாலை இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அதுக்கு வேண்டுதல்
வேண்டுதல் வச்சு போடுறது.
சரி சரிங்க.
நம்மளால உடம்பு சரியில்லாம இருக்கிறவங்க ரெடி ஆகணும்.
ம், தெரிஞ்சுக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். சரி ஓகே, அவ்வளோதானே வந்தாச்சு. ஆஞ்சநேயருக்கு நல்லா கட்டிட்டாங்க ஒரு ஜம்முன்னு சூப்பராக கட்டிட்டாங்க தனியாக.
தனியா கட்டி
ஆஞ்சநேயர் தனியாக கட்டிட்டாங்க. ஆமாம், இப்போ வந்தீங்களா? சரி சரி.
நீங்க கும்பாபிஷேகம் முடிஞ்சு தானே வந்தீங்க?
ஆமாம் ஆமாம். ம், வில்வ மரம் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வில்வ மரம். தொட்டிலெல்லாம் கட்டி விட்ருக்குறாங்க.
எட்டி பாக்குறான் நாம. மாடா இது? மாட்டை கண்டுபிடிச்சிட்ட.
எங்க மாடு இருக்குது?
அங்க கட்டி இருக்கிறாங்க.
அதே சாமி, அங்க இருக்கிற கண்டுபிடிச்ச பாரு.
ஆமா, மாடு ஆடெல்லாம் எங்க இருந்தாலும் கண்டு தெரிஞ்சு.
நரசிம்மர் கோயிலுக்கு என்ட்ரன்ஸ் ஆகிறோம் ஃப்ரெண்ட்ஸ்.
தண்ணி வேணும்.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், துலாபாரம். ஏதாவது வேண்டிட்டு எடைக்கு எடை கொடுக்குறது. குழந்தைக்கு ஏதாவதுன்னா குழந்தைய வச்சு எடைக்கு எடை கொடுக்குறது.
அப்படி எடைக்கடை கொடுப்பாங்க.
இது வந்து விநாயகர் கோவில். பாருங்க, சின்ன வெங்கடாச்சலபதி.
பெருமாள்.
பெருமாள். இங்க தண்ணி இல்லாமல் இருந்துச்சு, இப்போ தண்ணி வருது. நல்லா ஜிலேபி மீன்கள்.
எப்படி மீனை பார்த்து கண்டுபிடிச்சு சொல்லிட்டு இருக்கிறாரு.
ஆஞ்சநேயர் சாமி கும்பிட்டாச்சு. ஆஞ்சநேயா காப்பாத்துப்பா, எல்லாரும் நல்லா இருக்கும் சாமி. ஃபைனலி நம்ம நரசிம்மர் கோயிலுக்கு வந்தாச்சு. உள்ளே போகணும், லைனில் நின்றுருக்குறோம். நான் காயத்ரி எல்லாம் பின்னாடி நின்றுக்கிறவர். எல்லாத்துக்கும் அர்ச்சனை பண்ணிட்டு வந்துட்டு இருக்கிறோம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இவர் தான் கருட பகவான். கருட பகவான். ஆதிக்குட்டி, சரி போடு.
மயிலம்மாவே தங்கா இங்க பாருங்க.
சாமி இங்கே பேர் மாலை ஓட்டலாம். ஏ அழகு, சூப்பர். சாமி நிம்மதி சாமி கும்பிட்டாச்சு. ஏய், குட்டித்தாங்க, என்ன முறைக்கிற?
என்னம்மா முறைக்கிறீங்க?
இது யாருது? எப்படி பார்க்குற பாரு.
மிரட்டுறியா? என்னம்மா மிரட்டுறியாமா?
இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இவன் எப்படி படுத்துக்கிறான் பாருங்க. தங்கப்பட்டி, ஏ எல்லாம் அங்கே உழுகிறத பார்த்து இங்கே உழுந்துட்டு இருப்பான் நடக்குது.
நம்ம குலதெய்வ கோயில் உளுந்து கும்பிடு சாமின்னு சொன்னோம்ல, அதுக்கப்புறம் தான் எப்படி பண்றான்.
ஆ ஆ இங்கே பாருங்க, அவளு பொட்டுக்கடல, கரும்பு சர்க்கரை. ஆதிக்குட்டி போட்டு வச்சாச்சா?
ம்,
ஏ
அங்க கொஞ்சமா வச்சாச்சு.
ம்
அவ்வளோ சக்கரை இருக்குங்க.
ஆதிக்குட்டிக்கு வந்து ஒரு விளையாட்டு சாமான் வாங்கியாச்சு.
அழகா சுத்திட்டு இருக்கிறாங்க.
ஏ எவ்வளோ அழகா இருக்கு பாரு, கலர் கலரா.
ஆமா,
ஆதிக்குட்டி,
சிரிப்பை பாருங்க, வாயில பொட்டுக்கல்லே அவ்வளவு வச்சிருக்கான். அதனால வந்துட்டு வாயை திறக்க விட.
ஓ அதனாலயா?
இறங்க வேண்டாம், நம்ம போயிடலாம் அங்க.
சரி, அன்னதானம் போடுறாங்களாம்மா. உடனே காயத்ரி மோப்பம் பிடிச்சிட்டா.
ஆமா, அன்னதானம் நடைபெறும் போது வந்து கலந்துக்கோணும்.
எங்கே சாப்பாடு போடுறாங்க? அங்கே.
அங்க.
ஃப்ரெண்ட்ஸ், நானும் வாங்கிட்டேன் புளிச்சோறு, காயத்ரியும் வாங்கிட்டா. நல்லா கடலப்பருப்பெல்லாம் போட்டு சூப்பராக வச்சுருக்காங்க, செஞ்சுருக்காங்க.
சூப்பரா செஞ்சிருக்காங்க.
ஆ சரி, சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
வாங்க, ஓரமா போய்.
ம், ஓரமாக போய் சாப்பிட்லாங்க. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கோயில் வளாகத்துக்குள்ளே ஒரு கரும்பு ஜூஸ் கடை வச்சுருக்காங்க. பரவாயில்ல, மிஷின் டிஃப்ரெண்ட்டாக இருக்கு பாருங்க. அப்படியே இந்த பக்கம் திரும்பினா பனங்கிழங்கு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கொழுமிச்சங்காய், விளையாட்டு ஜாமான் எத்தனை வச்சுருக்காங்க பாருங்க. அடேங்கப்பா, கண்ணாடி வாங்கியாச்சா? ஏ, அளவான கண்ணாடி வாங்கியாச்சுரோ.
கண்ணாடி, பலூனு, கதை கதை அத.
ஏ, சூப்பராக இருக்குது கண்ணாடி. ஆதிக்குட்டி இங்கே வாரு.
அங்க பாரு.
கண்ணாடியாம்மா? ஏ,
வீட்டுல இருக்கிறது பெருசா இருக்குல்ல, இங்க இருந்தது வாங்கிட்டோம்.
சரி சரி, சூப்பர். சரி வாங்க வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், அவினாசி வந்தாச்சு. ப்ரக்கோலி வாங்கிட்டு போகலான்ட்டு. தப்பா, அந்த கடை அங்கே இருக்குதா? ஊட்டி பலர் முதிர் நிலையம். ப்ரக்கோலி வாங்கிட்டு போகலான்ட்டு இறங்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். கார் அங்கே நிறுத்திட்டு வந்துட்டேன் நான். காளானு இது என்ன அவக்கோடாவா? அவக்கோடா தான் இருக்குது. ப்ரக்கோலி இல்லை. இது என்னங்க ஃப்ரெண்ட்ஸ் இது? இது வித்தியாசமாக இருக்குது கட்டை. சாமி, இது எதுக்குங்க? என்னங்க? ஓ, மூட்டு வலி கையால். ப்ரொக்கோலி இல்லைங்களா? முடிஞ்சுச்சு. ப்ரொக்கோலி இல்லைங்களாமா ஃப்ரெண்ட்ஸ். உண்மை நம்ம சூப்பராக இருக்குது. சாப்பிட்டு பழகிட்டேன். இதே எப்பயாவது அவினாசி வந்தால் தான். அன்னைக்கு கம்மல், காயத்ரி கம்மல் வாங்க வாங்குறப்ப மறந்துட்டேன் நான். அப்போவே இருட்டாகி போச்சு. அப்போ கூட பார்த்துருக்கலாம். சரிங்க, நெக்ஸ்ட் டைம் பார்ப்போம்.